ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டியான எல்லாத்துக்கும் பிடித்தமான புரோட்டா தாங்க செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். புரோட்டா பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பஞ்சு பஞ்சாக இருக்குங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா 1 கிலோ மைதா மாவு எடுத்து நல்லா சலிச்சு வச்சுக்கலாம்.
என்ன எப்படா நான் ஜலிக்கிட்டோம்.
இதுக்கு தேவையான தூள் உப்பு ஒரு பக்கமாக ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாங்க. அந்த உப்பை கரைச்சிட்டு அப்புறமேட்டு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பதத்துக்கு ஒரு சப்பாத்தி மாவு பிணையிற அளவுக்கு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கலாம். தண்ணி பார்த்திங்க அப்படின்னா ஒட்டுக்காக ஊற்றக்கூடாதுங்க, ரொம்ப அதிகமாக ஊற்றிடக்கூடாது. ரொம்ப கம்மியாக இருந்தால் ரொம்ப இறுகலாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சிக்கணும். இதிலே கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டோம் அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா சில பேர் பார்த்திங்கன்னா முட்டை கூட ஊற்றுவாங்க. முட்டை பார்த்திங்கன்னா 1 கிலோவுக்கு 2 முட்டை அப்படிங்கிற இதில் ஊற்றி பச்சை முட்டையை ஊற்றி பிணைஞ்சிப்பாங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா முட்டையெல்லாம் இன்றைக்கி போடலை, தண்ணியிலே தான் ஊற்றி பிணைஞ்சிட்டு இந்த மாதிரி மாவு பிணையிறதுல தாங்க புரோட்டா எந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும்னு
கொஞ்சம் நடுவில் அடிப்பட்டி
ஏய், நீ எண்ணெயெல்லாம் பிடிக்கலாம், மாவு மட்டும் பிடி.
தெரியும். மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அடித்து நல்லா கையில் நல்லா உருட்டி ஒரு 5 நிமிஷம் இல்லைன்னா 10 நிமிஷத்துக்கு நல்லா உருட்டி நல்லா பிணைஞ்சிக்கணுங்க.
மாவு தான் பிடிக்கிறேன். உருட்டுற மாதிரி உருட்டிட்டு இருக்கேன்.
அப்போ தான் நல்லா சாஃப்டான ஒரு புரோட்டா நமக்கு கிடைக்கும்.
நீ வந்து அப்படியே உருண்டை உரிச்சு உரிச்சு வை.
இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை பிடிச்சிக்கலாங்க.
பாட்டி வயிறு தெரியுது. எனக்கு அம்மா உருண்டை தர சொன்னாங்க.
ஒரு சைஸ் ஒரு மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சிக்கலாம்.
ஊறவே இல்லை. அங்கே ஒன்று பொந்துக்கு போயிருது தெரியல.
பாருங்கள், இந்த சைஸ் உருண்டை இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்கும்.
அது சோறு தானே, அது புரோட்டா.
இப்படி உருண்டை பிடிச்சிட்டு நல்லா தட்டிக்கணுங்க. இது உருண்டை பார்த்திங்க அப்படின்னா இதில் உருண்டை பிடிச்சிட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி ஊற வச்சிடணுங்க.
புரோட்டாங்கிறதுனால தான் கம்மி
இல்லைன்னா
எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு அரை மணி நேரம் பக்கமாக இதை ஊற வச்சுட்டு அப்புறமேட்டு
யாருமே புரோட்டா. சப்பாத்தி கட்டு எடுத்துக்கோ.
கேட்கலாம் அப்படியா?
தேய்ச்சோம் அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக கிடைக்குங்க.
பாட்டி இது பரவாயில்ல, உங்க தாத்தாவா இருக்கணும். லபக்கு லபக்கு லபக்குன்னு கொட்டுவாங்க, பொறுமை பத்தாது.
புரோட்டாவுக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றி பிணைஞ்சோம் அப்படின்னா தான் நல்லா முருவலாக நல்லா கிடைக்கும்.
அப்படியே கையில் இங்கே பிடிச்சி காமிச்சிதா.
மம்மி என்னோட பிடிக்க.
பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உருண்டை பிடிச்சாச்சு.
அப்படியே ஒரு சைஸ், அவ்வளோதான், ஒரு சைஸ் காமிச்சிட்டேன்.
இப்போ உருண்டை பிடிச்சது எல்லாம் ஊற ஆரம்பிச்சிருச்சு. ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கையிலே தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு உருண்டையை எடுத்து இந்த மாதிரி கையிலேயே ஓரளவுக்கு சப்பாத்தி மாவு கட்டை எடுத்து நல்லா தேய்ச்சிட்டு அப்புறமேட்டு இந்த கையிலே நல்லா இந்த உள்ளங்கை வச்சு இது பண்ணோம் அப்படின்னா ரொம்ப பெருசாக வருங்க.
அக்கா உன் கை மறைக்குதுக்கா, உன் கை மறைக்குது வீடியோக்கு.
இந்த மாதிரி நல்லா அடிச்சுட்டு லைட்டாக அடிக்கணுங்க, ரொம்ப வேகமாக விசிறக்கூடாது.
செல்லுல இருந்து அடிக்குதுக்கா.
லைட்டாக அடிச்சுட்டு அப்படியே ஓரளவுக்கு நல்லா நீட்டமாக அந்த அளவுக்கு நல்லா சுருட்டிட்டு எண்ணெய் ஊற்றி ஊற வச்சிடணுங்க.
அப்படியே கடை நினப்புக்கு போயிடாதுக்கா. சரி
ஊற வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து திரும்பவும் நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா புரோட்டா சூப்பராக வரும். பாருங்கள், இதுக்கு மேலே நம்ம ரொம்ப அடித்தோம் அப்படின்னா நல்லா பிஞ்சு போயிடும்.
புஷ்பைய இந்த உண்டை பிடிக்கிறது வேண்டாம்.
அதனால் போதும், இந்த அளவுக்கு நம்ம சுற்றி வச்சிடலாம்.
ஏன் நீங்கள் உண்டை பிடிச்சிருக்கீங்களா?
சுற்றி வச்சுட்டு இது மேலே எல்லாம் நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம தேய்ச்சிக்கலாம்.
அதை தந்து நான்.
இப்போ 10 நிமிஷம் கழித்து கையிலே தேய்ச்சாச்சுங்க. இங்கே பாருங்க, கையிலே இந்த மாதிரி தட்டி விட்டிங்க அப்படின்னா புரோட்டா சுடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா சப்பாத்தி கட்டையை எடுத்துக்கூட நம்ம தேய்ச்சிக்கலாம். இது ஈஸியாக ஊறுந்து அப்படிங்கிறதுனால நம்ம கையிலே வச்சு அழுத்தினோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். பாருங்கள், ரெடி. இப்போ பாருங்கள், சப்பாத்தி கட்டையில் எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி தேய்ச்சிட்டு கையில் தேய்ச்சிக்கலாங்க. கையில் அடித்து நம்ம புரோட்டா சுட ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், 2 புரோட்டா சுட்டு முடிச்சாச்சு. இப்போ தோசைக்கல்ல போடும்போதும் லைட்டாக மேலே எண்ணெய் விட்டுட்டு நம்ம சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ரூலாக வருங்க அந்த அளவுக்கு. இதுக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இழுக்குங்க. புரோட்டா சுடுறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். எண்ணெய் விட்டோம் அப்படின்னா முருவலாக இருக்கும். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கிட்டு சுற்றி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரே பக்கமாக நம்ம சுட்டோம் அப்படின்னா ஒரு பக்கம் மட்டும் தீஞ்ச மாதிரி வரும். அதனால் இந்த மாதிரி சுற்றி விட்டு நீங்கள் வேக வச்சிங்க அப்படின்னா எல்லா பக்கமும் நல்லா முருவலாக கிடைக்கும். பரோட்டா பார்த்திங்கன்னா கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும் பாருங்கள். ரொம்ப சாஃப்டான புரோட்டா. புரோட்டா சுட்டுட்டு அப்படியே வைக்கக்கூடாதுங்க. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த உள்ளங்கையில் ரெண்டு பக்கமும் சப்பாத்தி கட்டை இல்லை அப்படின்னா நம்ம உள்ளங்கையில் ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி அடித்து விட்டோம்னா சாஃப்டாக இருக்குங்க. Thank you.